இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. திங்கட்கிழமையான 17/11/2025 ஞாயிற்றுக்கிழமையான 23/11/2025 வரையான வார பலன் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரத்திலிருந்து சந்திரனின் பிரயாணம் மூல நட்சத்திரம் வரை, கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசி வரை செல்லக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இதில் முக்கியமான நிகழ்வு அப்படின்னா இந்த வாரத்தின் முதல் நாளே 17ஆம் தேதியே கார்த்திகை மாதம் பிறந்துடுது. கார்த்திகை மாதம் பிறந்துருச்சுனாலே ஐயப்பனுக்கு மாலை அணி விழா அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்திலிருந்து கலத்திரஸ்தானத்திலிருந்து 8ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளார சூரியன் உள்ளே போயிடுறார். இதனால் என்னென்னா தேவையற்ற அலைச்சல்கள் எல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை குடும்பத்தின் ரிலேட்டடாக செலவுகள் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நிறைய புதிய முயற்சிகளிலே சிந்தனை உண்டாகும். அது மட்டும் இல்லை, செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஆதாயமாக இல்லையா அப்படிங்கிற ஒரு சின்ன செல்ஃப் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட மாறுபட்ட யோசனைகளை இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிறதுனால உடல் உபாதை உண்டு, வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த உஷ்ணத்தை தணிப்பதற்கான மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. முடிந்தவரை இளநீரெல்லாம் குடிப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எதிர்கால சிந்தனைகள் அதிகமாக இருப்பதும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியின் பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பதும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நெருக்கடிகள் எல்லாம் சமாளித்து விடக்கூடிய தைரியம் கிடைக்கும். இந்த தைரியத்தினால் நீங்கள் பல காரியங்கள் செய்ய போகிறீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனான செவ்வாயுடன் சேர்ந்த சூரியன் புதன் வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, அதனால் உங்களுக்கு புத்தியில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் செயல் அப்படின்னு வரும்போது எதையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த செய்கைகள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் யோசித்து எல்லாத்தையும் செய்யுங்க, அவசரப்பட்டு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல அழகாக மனதில் பொருத்தி கொள்ளுங்கள்.
குரு அமர்ந்திருப்பது கடகராசியிலே வக்கரகதியிலே உங்களை பார்க்கிறாருங்க. வக்கரகதியிலே திரும்புவதனாலே 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்ததுனாலே ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போதும் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பும் கொஞ்சம் ஃப்ரிக்ஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கொஞ்சம் மனதிலே கஷ்டத்தை கொடுப்பதனாக இருப்பதனாலே பேச்சிலே அதிகப்படியான கவனம் வைத்துக்கொள்வது நல்லது. பொதுவாகவே சூரியன் வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால தடித்த வார்த்தைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால் கொஞ்சம் அமைதி காப்பது நல்லது. இந்த காலகட்டங்களிலே சனீஸ்வர பகவான் வக்கரத்தில் இருக்கிறாருங்க. அவர் ராகுவை தொடர்றதுக்கு 11ஆம் இடத்துக்கு போகிறதுனால பண வரவுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி கொடுத்துருவார். அதனால் பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாத ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. முக்கியமாக 2ஆம் இடத்துக்காரரான சுக்கிரன் 7லிருந்து அமர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் கலத்திரத்தில் வரக்கூடிய உடல் நிலை பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம மறுக்க முடியாதுங்க. 5ஆம் இடத்துல கேது சிம்ம ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் குழந்தைகள் விஷயத்திலையும் சில சிக்கல்களை ஏற்படுத்துவார். அதனால தான் சிக்கல்கள் வரும்போது சிந்தனையுடன் நீங்கள் செயலாற்றினால் பிரச்சனை இல்லாத நெருக்கடிகள் எல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்னு நமக்கு தெரியுது. இதை அழகாக பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த 19/11/2025 புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருதுங்க. அன்றைய நாளிலே அமாவாசை திதி தர்ப்பணம் செய்பவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதும் தான தர்மங்கள் செய்வதும் 11:45லேருந்து 12:15 டயத்தை வச்சுக்கிடுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு எப்படி சேவிங் பேங்க்கில் போட்டு வைக்கிற மாதிரி பிற்காலத்தில் உபயோகப்படும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தர்மம் தலை காக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உபாயம்தான் இது. இதை அழகாக பயன்படுத்தி கொள்ளும்போது எதிர்காலத்திலே எந்தவித சிக்கல் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபம் ராசி அன்பர்களே. 17/11/2025 23/11/2025 திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உள்ள இந்த காலகட்டங்களில் ராசி பலனை பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் என்கு கன்னியா ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சந்திரனின் பிரவேசம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது தனுசு ராசி வரைக்கும் வரப்போகிறாரு. இப்படி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். இப்படி வரும்போது அவர் சந்திராஷ்டமம் என்ற எஃபெக்டும் கொடுத்தாலும் உங்களுக்கு இந்த வாரத்தில் திறமைக்கேற்ற பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 17ஆம் தேதி வாரம் ஆரம்பிக்கும் போதே சூரியன் ஆறாம் இடமான துலா ராசியிலேருந்து ஏழாம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். உங்களுக்கு அவர் நேர்பார்வையாக செவ்வாயுடன் சேர்ந்து உங்களை பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால எதையும் செயலாற்றணும் என்ற எண்ணம் வந்துவிடும். புதன் இரண்டாம் இடத்துக்காரர் வக்கரத்தில் அமர்ந்திருக்கிறார். 7ல் கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு இணக்கமான கணவன் மனைவி உடன்பாடு வரும் அப்படின்னு தெரியுது. கொஞ்சம் சூரியனுடைய போக்கில் அலைச்சலை கொடுக்கும். வீண் அலைச்சலாக இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. செவ்வாயின் பார்வை கொஞ்சம் கடுமையான பார்வை. ஏன்னா ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறவர் 12ஆம் இடத்துக்காரர். அதனால் சில விஷயத்தில் கவனமாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. கொஞ்சம் திருப்தி இல்லை அப்படிங்கிற எண்ணங்கள் வரும்போது கொஞ்சம் நிறுத்தி அது என்ன திருப்தி வேணும், எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் போங்க. நண்பர்கள் ஒத்துழைக்கிறாங்க, ஆனால் அவங்களாம் கரெக்டாக உங்களுடைய பாதைக்குள்ளே இருக்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். இதுதான் முக்கியம். வெளியூரில் செய்யக்கூடிய வேலைகள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை அழகாக டியூன் பண்ணிக்கிறது தான் உங்களுடைய வர்க்கமாக இருக்கணும். கொஞ்சம் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க எக்ஸ்ட்ராவாக கவனம் வைத்து கொண்டீர்களா நல்லது. புதிய நபர்களிடம் பேசும்போதோ பகழும்போதோ சில சில விஷயங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலத்தில் இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லார் கூடயும் என்னென்ன நல்லது இருக்குன்னு அன்னப்பட்சி மாதிரி பாலை மட்டும் எடுத்து தண்ணியை விடுற மாதிரி வச்சுக்கணும். மனசில் எது நல்லதோ அதை எடுத்துக்கணும், தேவையற்றதை விட்டு விடணும். முக்கியமாக நண்பர்களிலே தீய நண்பர்கள் அப்படின்னு ஒரு சகவாசம் இருக்கு இல்லையா, அதை விட்டு விலகிறதுக்கு ரொம்ப முக்கியமாக வெளியில் வந்துடுங்க. இரண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பணத்தை கெடுப்பதற்கான வாய்ப்புகளெல்லாம் இந்த வக்ர புதன் ஆனவர் செய்து விடுவார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கிறதும் அவர் 12ஆம் இடத்தை பார்க்கிறதும், ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைங்க. மனசில் ரொம்ப கவலையை கொடுப்பார். குடும்பத்தில் மட்டும் இல்லை, வெளி வட்டாரத்தில் இருபாலினர்கள் ஆணாக இருந்தால் பெண்ணாக, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்டையும் கொஞ்சம் பழகும்போது டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையற்ற ஒரு பிரிவுகளும் சண்டைகளும் கலகங்களும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற எச்சரிக்கையும் மனதில் வைத்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல கடகராசியில் இருக்கக்கூடிய குரு வக்கரத்தில் இருக்கிறாரு. கொஞ்சம் மனதிலும் கஷ்டம், உடல் நோயும் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதுவும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் சாப்பாட்டில் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைத்துக்கொள்வது நல்லது. 11வது இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் அவர் ராகுவை தொடுகிறார். அவர் தொடர்றதுனால என்ன ஆகுதுன்னாக்க உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்கள் தொழில் அடிப்படையில் செய்யும்போது தடைகளும் வரும்.
அதனால் கொஞ்சம் அதையும் எச்சரிக்கையாக பார்த்துக்கிடுங்க. வீண் பண விரயத்தை தடுத்து விடலாம். இந்த வாரத்தில் 19ஆம் தேதி அன்று புதன்கிழமை அமாவாசை. அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணங்கள் செய்பவராக இருந்தால் அதெல்லாம் செய்யுங்க. மற்றவர்களும் தான தர்மங்கள் செய்யலாம். முக்கியமாக 11:45 பகல் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் அப்படிங்கிற டைம் வந்து முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் அவசியம் உங்களால் இயன்ற தான தர்மங்கள், பருப்பு, அரிசி, இல்லை உங்களுக்கு பணமாக கொடுக்க முடியும், இல்லை வஸ்திரங்கள் கொடுக்க முடியும், இப்படி எது உங்களால் தானம் கொடுக்க முடியுமோ அவசியம் செய்யுங்க. இப்படி செஞ்சால் என்னங்க ஆகும் அப்படின்னா, சூரியனின் 7ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஃபோர்ஸை ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். அதாவது என்ன ஓட்டங்களை நீங்கள் எண்ணியபடி சாதிப்பதற்கு சூரியன் சாதகமாக இருப்பார் அப்படிங்கிறது தான் இதனுடைய பலன். இதை பயன்படுத்தி கொண்டீர்களானால் உங்களுக்கு பலவிதத்திலும் நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்களே சேமித்து விட்டீர்கள் என்ற கணக்கை வைத்துக் கொள்ளலாம். அவசியம் செய்யுங்க. வாழ்க வளத்துடன்.